ஜனாதிபதிகளுக்குரிய சிறப்புரிமைகளை நீக்குவதற்கான சட்டம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அதேபோன்று பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஓய்வூதியத்தை நீக்குவதற்கான சட்ட வரைவு தயாரிக்கப்படுகிறது. யார் எதிர்ப்பு தெரிவித்தாலும் விரைவில் அதற்கான சட்டம் நிறைவேற்றப்படும் என சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிச தெரிவித்தார். திருகோணமலையில் நேற்று வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு இதனை தெரிவித்த அவர்,
ඒ වගේම අපි බලාපොරොත්තු වෙනවා මේ පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරුන්ට ලබා දෙන විශ්‍රාම වැටුප අහෝසි කරන්න. ඒකටත් දැන් නීති සම්පාදනය කරගෙන යනවා. ඉතින් මේකටත් ලොකු විරෝධයක් තියෙනවා. සමහරු කියන්න හදනවා මේ ඉන්න කට්ටියට දීලා අනාගතේ එන අයට ඕක නොදී ඉන්න බැරිද? ඒගොල්ලෝ එහෙම තමයි. ඒ කියන්නේ ඉන්න අයට වරප්‍රසාද ටික ආරක්ෂා කරගෙන අනාගතය වෙනුවෙන් නීති හදන්න. අපි එහෙම නෙවෙයි. ඉන්න කට්ටියටයි ගන්න කට්ටියට ඔක්කොම මේක අහෝසි වෙන තමයි මේ නීති හදන්නේ.
கடந்த காலங்களில் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிக்கு அமைய ஜனாதிபதிகளுக்குரிய சிறப்புரிமைகளை நீக்குவதற்கான சட்டம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. சாதாரண பெரும்பான்மையுடன் நிறைவேற்றக்கூடிய சட்டம் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையுடன் நிறைவேற்றப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியினர் இதற்கு வாக்களித்திருக்க முடியும். ஆனால் அவர்கள் அதனை செய்யவில்லை. மாறாக இந்த விடயத்தை மறைப்பதற்காக மறுநாள் சபையில் வேறொரு விடயத்துக்காக கூச்சலிட்டுக் கொண்டிருந்தனர். அதேபோன்று வெகு விரைவில் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஓய்வூதியத்தை நிறுத்துவதற்கான சட்டமும் நிறைவேற்றப்படும். அதற்கான சட்ட வரைவு தயாரிக்கப்பட்டு வருகிறது. பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்துவதற்கான கொள்கைகள் தயாரிக்கப்பட்டு வருகின்றன. அதற்கமைய தேசிய வரி வருமான திணைக்களம், மதுவரி திணைக்களம், சுங்க திணைக்களம் உள்ளிட்டவை தமக்கான இலக்கிற்கு அப்பால் லாபம் ஈட்டியுள்ளன. மறுபுறம் அனாவசிய செலவுகளை குறைத்திருக்கின்றோம். இவற்றின் ஊடாக வரவு செலவு திட்டத்தின் இடைவெளியை படிப்படியாக சமநிலைப்படுத்த முயற்சிக்கின்றோம். உலகின் பல நாடுகள் பொருளாதார வளர்ச்சியை காண்பிக்க தவறியுள்ள போதிலும் இலங்கை அதனை செய்து காண்பித்துள்ளதாக உலக வங்கி பாராட்டு தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று, இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு, இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டுகளில் வங்குரோத்தடைந்திருந்த நாடு இன்று இந்நிலைமையை அடைந்துள்ளது. வருமானம் அதிகரிக்கப்பட்டுள்ளதோடு செலவுகள் குறைக்கப்பட்டுள்ளன என்றார்.